அஸ்ஸலாமு அலைக்கும். மொறு மொறுன்னு மசால் வடை செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு மணி நேரம் கடலைப்பருப்பை எடுத்து ஊற வச்சிடணும். ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் ஜாரில் தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுடணும். காரத்துக்கேற்ற காஞ்ச மிளகா போட்டுடணும். ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு பத்து பல் பூண்டு உரிக்காமல் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுடணும். போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுட்டு கொஞ்சம் முழு பருப்பை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு இதையெல்லாம் சேர்ந்து கொர கொரன்னு ஆட்டிடணும். ஆட்டி தண்ணி விடாமல் ஆட்டிட்டு சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கப்பு போட்டு மல்லி தழை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டுடணும். போட்டுட்டு
எடுத்து வச்ச பருப்பை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலக்கி வச்சு கலக்கி வச்சிடணும். ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோடனையும் ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சம் மீடியமான சூட்டில் வடையை எடு வடை மாவு எடுத்து நல்லா தட்டி தட்டி இந்த மாதிரி தட்டி போட்டு மொறு மொறுன்னு ஆன பின்னாடி கொஞ்சம் செவந்த பின்னாடி எடுத்துடணும். கொஞ்சம் கெட்டியான தயிரை மிக்சியில் போட்டு ஒரு ஆட்டு ஆட்டிட்டு அதில் மல்லித்தழை கருவேப்பிலையும் போட்டுட்டு தாளித்து ஊற்றிட்டு அது நாலு வடை போட்டால் தயிர் வடை ஆயிரும். கேரட் கொஞ்சம் சொரகுனது போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் காராபூந்தி போட்டால் சூப்பர் டேஸ்ட்டான தயிர் வடை ரெடி. டீக்கு குடிக்க குடி டீ குடிக்கும் போது இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.